கலைகளை ரசிக்கும் கலைஞர்கள் அனைவருக்கும் சிற்பி முருகனின் அன்பான வணக்கம். இப்போது இந்த வீடியோ மூலமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காளியம்மன் சிலை 8 அடி உயரத்தில் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ எப்படின்னா, இந்த சிலை வந்து நம்ம செய்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல தூக்கிட்டு போய் வைக்கிற மாதிரி நம்மகிட்ட பாட்டிக்காரங்க கேட்டிருந்தாங்க. அதனால் வந்துட்டு நம்ம கீழே வந்து காங்கிரீட் கரெக்டாக சதுரமாக செட் பண்ணி அதில் நம்ம சிலை எந்த உயரத்தில் வருதோ என்ன ஸ்டைலில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கம்பியெல்லாம் வளைச்சி அதை நம்ம கீழே காங்கிரீட் போடும்போதே நம்ம அதில் செட் பண்ணிடணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த சிலையினுடைய தோற்றம் கரெக்டாக வரும். நம்ம தூக்கிட்டு போனாலும் அது சேக்காகாமல் கரெக்டாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம கீழே காங்கிரீட்லேயே கட் பண்ணி எல்லாமே செட் பண்ணி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கல்லெல்லாம் ஒட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, கல் நம்ம ஒட்டும் போதே வந்து நம்ம சிலை என்ன ஸ்டைலில் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே கல் ஒட்டிடணும். கல் ஒட்டும்போது கரெக்டான அந்த கணம், உடம்பு சைஸ் எல்லாமே கனெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியே ஒட்டி கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் நமக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். ஒரு சில இடத்துல என்ன நடந்துடும் அப்படின்னா, நம்ம கல் ஒட்டும் போது பார்க்குற குச்சி மாதிரியே இருக்கும். அப்போ ரொம்ப கணம் கம்மியாக இருக்குது அப்படின்றக்க நம்ம கணம் ஏற்றி கல் ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து கலவை பூசுவோம், அதுக்கப்புறம் நைஸ் போடுவோம். அடுத்தடுத்து நம்ம மேலே கணம் ஏற்றும் போது நமக்கு கால் இதெல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப முரட்டுத்தனமாக யானைக்கால் மாதிரி வந்துடும், ஒரு வாட்டமே இருக்காது. அப்போ கல் ஒட்டும் போது நம்ம கணம் கம்மியாக ஒட்டிக்கணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம கலவையெல்லாம் பூசி அப்போ எடுக்கும்போது நமக்கு ஒரு இடத்துல கணம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கலவையில் கூட கொஞ்சம் சேர்த்து கொடுத்துக்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு கணம் எல்லாமே பார்க்குறதுக்கு பக்காவாக கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி நம்ம எல்லா ஸ்டைலும் கரெக்டாக கொண்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கையை எந்த மாதிரி வைக்க போகிறோம் அப்படின்றது மாதிரி வச்சோம்னா தான் நம்ம கரெக்டான ஒரு அவுட்லைன் கொண்டு வர முடியும். நம்ம கல் ஒட்டும் போதுமே நம்ம கையை வச்சும் ஒட்டலாம். அது என்னென்னா ஒரு 2 கையை 4 கையை அந்த மாதிரிலாம் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கை ஜாஸ்தி வர்றதுனால நம்ம அவுட்லைன் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலான்றக்க ஐடியாலாம் பண்ணியிருக்கோம். கையோடு வைக்கிறவங்களும் ஒரு சில பேர் பண்ணுறாங்க, நம்ம அப்படி பண்ணலை. இப்போ இந்த இதில் இப்போ கம்பி மட்டும், அதுக்கு அடுத்து நம்ம கை எந்த மாதிரி ஸ்டைலில் வருதோ அதை நம்ம மறுபடியும் வளைச்சி வச்சுக்கலாம் அப்படின்றக்க நம்ம உடம்பு மட்டும் பண்ணியிருக்கோம். பண்ணி முடிச்சுட்டு இப்போ கை கரெக்டாக வளைச்சி அது மாதிரி வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த இதில் கல்லெல்லாம் ஒட்டி அந்த கை எந்த அளவுக்கு கணம் வருது அப்படின்றத நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறது. அப்புறம் நம்மளுடைய கல்லெல்லாம் ஒட்டி அந்த கையினுடைய ஸ்டைல் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாம் ஒட்டிட்டு இப்போ பாட்டுக்காரங்க நம்ம வந்து எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த கையில் வந்து நீங்கள் சிமெண்ட்டில் வந்து மேலே சங்கு சக்கரம் மட்டும் கொடுத்தா போதும், மற்றதெல்லாம் வந்து நாங்கள் ஒரிஜினலாக கொடுத்துக்குறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து அவங்க ஸ்டீலில் வந்து அந்த கத்தி இதெல்லாம் அடித்து வச்சுருந்தாங்க. ஸோ அது வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படின்றதுனால நம்ம அந்த கை செய்யும் போதே வந்து அந்த கையில் வந்து பைப் மாதிரி வச்சு அது உள்ளே வந்து அந்த ஆயுதத்தை சொருகிற மாதிரி செட் பண்ணிடலாம் அப்படின்றக்காக பிளான் பண்ணி செஞ்சோம். அப்படின்னா தான் நமக்கு வந்து அது கரெக்டாக உள்ளே வைக்க முடியும். அவங்களுக்கு எந்த மாதிரி நேரத்தில் எப்படி ஸ்டைல் தேவைப்படுதோ அது மாதிரி வச்சுக்கலாம் அவங்க. அப்போது நம்ம கரெக்டாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிடணும் வச்சுக்கலாம். இப்போ இன்னொன்று என்னென்னா, அவங்க வந்து நம்மகிட்ட கேட்டது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு பக்காவாக பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக தோரணை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணும்னு கேட்குறீங்கன்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பக்கத்துலேயே வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தலாம் அப்படின்னு நம்ம செய்யும்போதுமே அவங்களை கூடவே வச்சுருந்து அந்த நாக்கு இதெல்லாமே வந்துட்டு அவங்க ரொம்ப மெயினாக நல்ல முறையாக சூப்பராக செய்கிற மாதிரி கேட்டாங்க. அது மாதிரி நகையுமே வந்து எனக்கு ஒரு நல்லா நீட்டாக வேணுன்றாங்க. அந்த மண்டை ஓடு இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பயங்கரமாக இருக்கணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சில்லற வேலைகள் எல்லாமே டிசைன் வேலை பண்ணும்போது நம்ம பேட்டரி பக்கத்துலேயே வச்சுட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்ய ஆரம்பித்தோம். இப்போ நீங்கள் அவுட்லைன் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிசைன் எல்லாமே வந்து அவங்க இருக்கும்போதே வச்சு செஞ்சது தான். அவங்க அந்த மண்டை ஓடுக்கு இடையில ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வேணும், இல்லை கண்டினியூவாக மண்டை ஓடு வராமல் அந்த கேப்பு கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சு காமிங்க அப்படின்ற மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. சரி, அப்போ அதே மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே செஞ்சோம். அதே மாதிரி முகமுமே வந்து நல்ல ஒரு பார்க்குறதுக்கு நல்லா ஆக்ரோஷமாக இருக்கணும், நாக்கெல்லாம் ரொம்ப நீளமாக நல்லா ஒரு பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து காளி வேஷம் போட்டு ஆடுறவங்க. அதே மாதிரி அவங்க அம்பாள் வந்து எங்களை பார்க்குறவங்களாம் ஆக்ரோஷமான தோற்றத்தில் வேணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பக்காவாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புருவம் இதெல்லாம் வைக்கும் போதுமே வந்து அவங்க கூடவே இருந்து எனக்கு இந்த ஸ்டைலில் தான் வேணும். ஏன்னா அவங்க ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்து பார்த்து இது மாதிரி வேணும்னு கேட்டதுனால அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சாங்க. இப்போ ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம அந்த மாதிரிலாம் சொன்னால் சங்கடப்படுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் நினச்சாங்க. அப்படிலாம் நீங்கள் ஒன்றும் நினைக்கணும், உங்களுக்கு என்ன விருப்பமோ சொல்லுங்கள், அதே மாதிரி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வச்சு அவங்க காமிச்ச மாதிரியே பக்காவாக பண்ணி கொடுத்தோம். இந்த முகமெல்லாம் பார்த்தீங்கன்னாலே நல்லா தெரியும், நல்லா ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு அமைப்பாக ஒரு லட்சணமாக அமைஞ்சிருந்தது. நான் கூட அந்தளவுக்கு எதிர்பார்க்கல. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலைகள் வந்து நம்ம செய்யும்போது நம்ம மனசு உள்ளே உள்வாங்கி நம்ம நல்ல முறையாக செய்யும்போது நமக்கு நம்ம மனசில் எப்படி இருக்குதோ அது மாதிரியே வந்துடும். அதே மாதிரி நமக்கு வேலை கொடுக்குற பாட்டிக்காரங்களுமே வந்து அவங்களும் ஒரு நல்ல மனசோடு அவங்களுக்கு நமக்கு ஒரு செயல்பாடுகள் இருந்தது. அவங்களுடைய எண்ணமும் நல்லா ஒரு தோற்றமாக அமைஞ்சிருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நமக்கு அந்த கையில் பைப் எல்லாமே வந்து அவங்க அந்த ஆயுதம் சொல்லுற மாதிரி கேட்டிருந்ததுனால அந்த பைப்பெல்லாம் வச்சு எல்லாமே பக்காவாக செட் பண்ணியாச்சு. இப்போ வேலையுமே வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கம்பீரமாக அமைஞ்சிருக்கும். இந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சலங்கை எல்லாமே வந்து அவங்க நல்லா மெனக்கிட்டு பக்கத்துலேயே இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க சொல்லும்போது ஒரு சின்ன ஒன்று கேட்டாங்கன்னா, அவங்க சொல்லும்போது அடிக்கடி சங்கடப்பட்டுக்காதீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம என்ன, அதாவது நம்ம வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை செய்கிறது தான் நம்ம வந்திருக்கோம். அதில் போய் நம்ம சங்கடப்படுறதுக்கு என்ன இருக்குது? அவங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்கிறது தான் நம்ம வேலை. அதனால் பக்காவாக செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு எப்படி தோணுதோ சொல்லுங்கள், உங்கள் மனசில் உள்ளதை சொன்னீங்கன்னா அதே மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம் அப்படின்ட்டு அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரியாவே எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் பக்காவாக செஞ்சு கொடுத்தோம். பாருங்கள், வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு வேட்டைக்கு போகும்போது நம்ம எப்படி நிற்போமோ அந்த மாதிரியே நிற்கும் பார்க்குறது. நல்ல ஒரு ராஜ கம்பீரமாக இருக்கும் பார்க்க. அவ்வளோதான், வேலை வந்து இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வேலைகள் செய்ய வேண்டியிருந்தாலும் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் காமிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக நல்ல முறையாக செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும்போது ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்தாலும் நீங்கள் சங்கடப்படாமல் சொன்னாலும் நாங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல முறையாக செஞ்சு கொடுப்போம். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாத தேவையில்லை, சங்கடப்பட தேவையில்லை. நல்ல முறையாக பக்காவாக பண்ணி கொடுப்போம். வேலை எப்படின்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.